ஒரு மனுஷனால எதையும் எதையும் சாதிச்சு காட்ட முடியும். அப்படி ஒரு தைரியத்தை தான் இப்போ நீங்க.
ஒன்றும் இல்லை, முந்தா நாள் ஒரு பையன் ஒரு குழந்தை மேலே சுவர் இடிந்து விழுந்து இறந்துட்டாங்க.
சுவர் இடியுது.
இந்த நடிப்பு அரக்கன் 3.5 லட்சம் கொடுத்தா போதுமா?
அதுக்கு 3.5 லட்சம் நிவாரணமும் அறிவிச்சிருக்காங்க.
இந்த நடிப்பு அரக்கன் வந்து கரூர்ல எவ்வளவு சூப்பரா நடிச்சாரு, இப்ப எங்க போனாரு? அப்போ நீங்க உங்க துறையோட ஃபெயிலியர், இந்த துறை 100% ஃபெயிலியர். இவங்க கடைசி வரை கொள்ளையடிக்கிறதே கொள்கையா வச்சிருக்காங்க. அவங்க கொள்கையெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. பள்ளிக்கல்வித்துறை அகல பாதாளத்துல இருக்குது இந்த திமுக அரசுல. திமுக அரசு 24 மணி நேரமும் கொள்ளையடிப்பதை மட்டுமே கவனத்தில் கொண்டுகிட்டு இருக்கு. எனக்கும் ஒன்றும் புரியல. இத்தனை கோடி திருடி என்னதான் செய்ய போறீங்க? லட்சம் கோடி வச்சு என்னையா செய்ய போறீங்க? எனக்கு புரியல. கருணாநிதி வரும்போது இவ்வளவுதான் எங்களுடைய சொத்து, இவ்வளவுதான் இருந்தது அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து ஆசியாலேயே பெரிய பணக்கார அம்பானி அதானி எல்லாம் கிடையாது, திமுக குடும்பம் தான். டிவிகே தான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நீங்க வந்து அப்ப ஃப்ரீயா விட்டு உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. நீங்க வந்து எவ்வளோ நிபந்தனை வேணாலும் விதிங்க, நீங்க கொடுத்த 84 நிபந்தனையும் நாங்கள் ஃபாலோ பண்ணி காட்டிட்டோம். எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு விஜய் சார் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் மேலே ஏறினார், அதெல்லாம் நிபந்தனையை விட்டு தாண்டறதா
ஆனா சரிங்க, 40,000 பேர் வந்தான்.
இன்னைக்கு?
ஆமாம், ஒருத்தன் மேலே ஏறினான். இப்போ இந்த அவன் மேலே ஏறினதுக்காக யாரை தூக்கில் போடலாம் சொல்லுங்க? அங்கே நின்ன விஜயை தூக்கில் போடலாமா? போலீஸ்காரனை தூக்கில் போடலாமா? இல்லை கட்சிக்காரங்க எல்லாத்தையும் தூக்கில் போடலாமா? மீடியாவில் வந்துக்கிட்டு இந்த அண்டாவாயன் செந்திலுக்காக தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை குறிப்பிட்டு
ஆமாம் ஆமாம், அண்டாவாயன் செந்தில் நல்லா போட்டுக்கோங்க. அண்டாவாயன் செந்தில். திமுகனா திமுகன்னு போடு, உனக்கு தைரியம் இல்லை? திமுகனா திமுகன்னு போடு,
இல்லை, இந்த இடத்துல அவர் சொன்ன ஒரு உதாரணத்தையே நான் சொல்றேன். இல்லை,
திமுகனா திமுகன்னு போடு. நான் எத்தனை இடத்துல போயிருக்கேன், 5 பேர் இருப்பான். ஒருத்தன் திமுக, ஒருத்தன் அரசியல் விமர்சகர், ஒருத்தன் பத்திரிகையாளர், ஒருத்தன் சமூக ஆர்வலர், எல்லா பேரும் திமுக தான். ஏன் அவ்வளோ கேவலமா இருக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு வந்து ஒருத்தரை எதிர்கொள்ள உங்களுக்கு அவ்வளோ பயமா இருக்கா?
புதுசாக அவங்க திருட மாட்டாங்கன்னா ஏன் விஜயகாந்த் அவர்கள், கமல் அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கை நழுவி போச்சு?
அது மக்கள்கிட்ட தான் கேட்கணும். நீங்க இன்னைக்கு மக்களுடைய பேராதரவு எங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா 2026 2.5 கோடிக்கு மேல வாக்குகளை பெற்று தளபதி அவர்கள் சிஎம் ஆகிறாரு. எல்லா துறையும் சீரமைச்சு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க தான் போறாரு. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. தீய சக்தி திமுகவை இந்த தூய சக்தி.
ரேலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு விஜய் ஆதரவாளரான திரு பம்மல் kanthasamy அவர்கள் இணைச்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு விஜய் சார் பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து அநாகரிகமாக பேசுறது, அவதூறாக பேசுறது அப்படிங்கிறது எங்களுக்கு வராது, வராதுன்னு இல்லை, அதை பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம் அப்படின்ட்டுன்னு இருக்கோம். பண்ணால் உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார்.
அது கூடவே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி வந்து ஒரு டிராமா அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். ஒரு அரசு நிகழ்ச்சியை டிராமா அப்படின்னு சொல்றது அவங்கள வந்து அந்த அரசையே கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் தானே.
அந்த அரசு அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தார். ஒரு கதை சொல்லி, இந்த கதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இவ்வளோ அந்த கதையை சொல்லி இதன் மூலமாக இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, அட்லீஸ்ட் அந்த நல்லது பண்ணுறதுக்கு ஒரு கதை சொன்னாங்க, நீங்கள் கதை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா? அதான் அந்த ட்ராமா. நீங்கள் ஏதாச்சும் செஞ்சுட்டு சொல்லுங்கள். கல்வியில் சிறந்த மாநிலம் அப்படிங்கிறது இல்லந்தோறும் சரி எல்லாம் சொல்கிறேன்.
இல்லந்தோறும் கல்வி
அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து அந்த காலத்தில் ஒரு அணை கட்டியிருக்கார், ஆறு வெட்டியிருக்கார், சரிங்க. அப்புறம் வந்து அந்த காலத்தில் காமராஜர் காலத்தில் நிறைய அணைகள் கட்டப்பட்டது, நிறைய பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டது. அந்த காலத்தில் எல்லா பொதுத்துறை நிறுவனங்கள், தமிழ்நாடு சார்ந்த நிறுவனங்களோ அல்லது அந்த அமைச்சருக்கு கீழே உள்ள எல்லா விஷயங்களுமே அந்த காலத்தில் கட்டின ஸ்ட்ரக்சர் மேலே தான் கடந்த 20-25 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க எதையுமே புதுசாக செய்யலை. இவங்க செஞ்சது ஃபுல்லாக கொள்ளையடிக்கிறதுக்கு உண்டான திட்டங்களை தவிர,
இல்ல, காலை உணவு திட்டம்லாம் நல்ல திட்டமா தெரியலையா?
நீங்கள் இந்த சோறு போடுறதை மட்டும் சொல்கிறீங்க, நான் அது கெட்டதுன்னு சொல்லலை.
இல்ல, அதுவும் தேவைதானே.
ஒரு நிமிஷம். கட்டமைப்பு மூலதனம்ங்கிறது எந்த இடத்துல இருக்குது? பள்ளிக்கூடம், கல்லூரி, அப்புறம் வந்து அந்த அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரு, அப்புறம் இது அணைகள், இதெல்லாம் மூலதனம். இது எதுவுமே இவங்க பண்ணது கிடையாது. இந்த இது மேலே இவங்க இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயுமே எவ்வளோ ஓட்டைகள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் பாதிக்கு மேலே சேலரிக்கு போயிடுது. மீதி அமௌண்ட்டில் ஏற்கனவே இருக்க, புதுசாக நீ கட்ட வேண்டாம், ஏற்கனவே உள்ள பள்ளிகளை பராமரிக்கலாம். இல்லை பள்ளி நிறைய மாணவர்கள் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல ஆசிரியர்களை போடலாம். இல்லை மாணவர் சேர்க்கைக்காக இந்த பள்ளிகளோட கட்டமைப்பை வலுப்படுத்தலாம். ட்ராப் அவுட் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் செய்யலாம். இவர்கள் இதை எதையுமே செய்யலையே. பள்ளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு குறைவான மாணவர் சேர்க்கை உள்ளது நம்மளுடைய தமிழக அரசோட அரசு பள்ளி தான். இன்னைக்கு அதிகமான ட்ராப் அவுட் உள்ளது தமிழக அரசோட அரசு பள்ளி தான். கிட்டத்தட்ட 5000 பள்ளிக்கூடங்களில் நிறைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஒரு வாத்தியார் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, நிறைய வாத்தியார் இருப்பாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இடிந்து விழக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. எத்தனையோ பள்ளிக்கூடங்களை மூடி இருக்காங்க இந்த அரசு இந்த 10-15 வருஷத்துல. இந்த ஒன்றும் இல்லை, முந்தா நாள் ஒரு பையன் ஒரு குழந்தை மேலே சுவர் இடிந்து விழுந்து இறந்துட்டாங்க.
சுவரடி
இந்த நடிப்பு அரக்கன் பள்ளிக்கல்வித்துறை மகேஷ், அன்பில் மகேஷ் எங்க போனாரு?
அதுக்கு 3 லட்சம் நிவாரணமும் அறிவிச்சிருக்காங்க. 3 லட்சம் நிவாரணம் அறிவிச்சாரு
ஸோ 3.5 லட்சம் கொடுத்தா போதுமா? இந்த நடிப்பு அரக்கன் வந்து கரூர்ல எவ்வளோ சூப்பராக நடிச்சாரு, இப்போ எங்க போனாரு? அப்போ நீங்க உங்க துறையோட ஃபெயிலியர், இந்த துறை 100% ஃபெயிலியர். நிறைய ஆமாம் எஜுகேஷன் டிராப் அவுட் மட்டும் இல்லைங்க, சேர்க்கையே கம்மி.
எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்.
நிறைய ஸ்கூல்ஸ் மூடிட்டாங்க. 8வது வரை ஆல் பாஸ் கொடுத்துருக்காங்கல்ல, 8வது படிக்கிற பையனை போய் தமிழோ ஆங்கிலமோ வாசிக்க சொல்லுங்க. வாசிப்பு திறன் கிட்டத்தட்ட 70% கம்மி. இப்போ நீங்களும் நானும் ஸ்கூலுக்கு போயிருக்கும்போது நம்ம 3வது 4வது படிக்கும்போது என்ன நாலேஜ் இருக்குமோ, இன்னைக்கு 8வது படிக்கிற குழந்தைக்கு அது இருக்கு. அவன் மொபைல் பார்க்குறான், நாலேஜாக இருக்கான், பேசுகிறான், எல்லாம் செய்கிறானே. அது வந்து சமூகத்தோட தொடர்புலையும் மொபைலோட ஆதிக்கத்திலையும் வந்ததே தவிர, ஒரு புக்கு கொடுத்தீங்கன்னா உன்னால் எழுத முடியலை, வாசிக்க முடியலை. அப்போ அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி கேவலமாக இருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 5 வாத்தியாரை கொடுத்துட்டு 500 ஸ்டூடெண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டு 5 வாத்தியார், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள் இருக்கு. இவங்க வந்து அந்த இன்னொன்று, இந்த பள்ளி வாத்தியார்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இருக்கிறது இல்லை, ஊர் உலகத்தில் உள்ள எல்லா வேலையும் அவங்க தலையில தான் கட்டுவாங்க. அப்போ வாத்தியார் படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்களா, மற்ற வேலையை பார்ப்பாங்களா? இன்னொன்று, படிக்கிற அந்த சொல்லிக் கொடுக்குறவங்களும் கட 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 கடன்னு எல்லாத்தையும் முடிக்கணும், அந்த நோக்கத்தில் போறாங்க. இன்னைக்கு தமிழக அரசோட இந்த பள்ளிக்கல்வித்துறை முழுவதுமாக தோல்வி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து 11th 12க்கு வந்து லேப்டாப் கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் கூட அதில் ஒரு விமர்சனம் இன்னைக்கு பண்ணியிருந்தார், லேப்டாப் வந்து ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் உள்ளதை கொடுக்க போறாங்கன்னு. ஆனால் உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும் என்ன சொன்னாங்க, அன்பில் மகேஷும் என்ன சொன்னாங்க, டிசம்பர்ல நாங்கள் லேப்டாப் கொடுத்து முடிச்சிருவோன்ட்டாங்க. இப்போ ஜனவரியில தான் கொடுக்க போறோன்றாங்க. இதுல சும்மா டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதிர்கட்சி எங்கள் மீது பழி சொல்குது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து உதயநிதி பேசியிருக்கதா நான் கேள்விப்படுறேன். நாங்கள் கண்டிப்பாக ஜனவரி கொடுத்துருவோன்னு. இப்போ ஜனவரி பிப்ரவரி இழுப்பாங்க, அப்புறம் தேர்தல் அறிக்கை வந்துருச்சு, எதிர்கட்சியோட சதி எதையா சொல்லிக்கலாம்.
நம்ம கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்ல இப்பயே சொல்லிட்டீங்க.
அதானே, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் வாங்குறதுல கமிஷன் வரணும், கொள்ளை அடிக்கணும். இவங்க கடைசி வரை கொள்ளை அடிக்கிறதே கொள்கையா வச்சிருக்காங்க. அவங்க கொள்கையெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. பள்ளி கல்வித்துறை அகல பாதாளத்துல இருக்குது இந்த திமுக அரசுல. திமுக அரசு 24 மணி நேரமும் கொள்ளையடிப்பதை மட்டுமே கவனத்தில் கொண்டுகிட்டு இருக்கு. குழந்தைங்களோட எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த அரசு வந்து ஒரு குழந்தைக்கு 69,000 ரூபா வரை செலவு பண்றதா அவங்க வந்து பள்ளி கல்வித்துறையில கணக்கு காட்டுறாங்க. ஆனா ப்ரைவேட்ல RTEல படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 10,000 15,000 ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்காங்க. கேட்டால் மத்திய அரசு மேலே பழிய போடுறாங்க. ஆனால் 69,000 ரூபா கொடுக்குற இடத்துல அந்த குழந்தையோட தரத்தை பாருங்க, 15,000 ரூபா கொடுக்குற ப்ரைவேட் ஸ்கூலில் அந்த குழந்தையோட தரத்தை பாருங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸ் என் குழந்தை நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய தாலியை அடகு வைத்து கூட குழந்தைகளை ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க தான் அவங்க விருப்பப்படுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா தரம் அவ்வளோ கேவலமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியம். இதில் உள்ள பெரிய மாற்றங்கள் டிவிகேயோட அரசில் கண்டிப்பாக நடைபெறும்.
இப்போ உங்களுடைய கொள்ளையடிச்ச பணம் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ உதாரணத்துக்கு இடி ரைடு, அதுக்கப்புறம் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு, இந்த மாதிரி நிறைய ரைடு வந்து பார்ப்போம்.
பார்க்குறப்ப எனக்கு பர்டிகுலராக ஒரு கேள்வி வரும், எதுக்கு தான் இவ்வளோ பணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து தோணப்போ, மக்களை தொடர்ச்சியாக வழி நடத்துறதுக்கும் ஆட்சி பொறுப்புலையும் அதிகார பொறுப்புலையும் இருப்பதற்கும் இவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு பதில் எனக்கு கிடைச்சது.
நீங்க எவ்வளோ மென்மையா அதை சொல்றீங்க. அதோட அது பதில் அதுவா? அது சொந்தமா சம்பாதிக்கணும், மக்களை வழிநடத்துவதற்கும் ஆட்சி பொறுப்பில் இருப்பதற்கும்.
ஆட்சியிலையும் அதிகார
அது வந்து சொந்த பணமா இருந்தா நீங்க சொல்ற அந்த மென்மையா இருக்கலாம். திருட்டு பசங்க திருடுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, திருட்டு பசங்க தானே.
திருட்டு பசங்க இல்லை, இவ்வளோ கடுமையான ஒரு
ஆமா ஆமா, நேருக்கு மேல வந்து இடி அவ்வளோ லெட்ரு போட்டவொடனே நேரு பையன் போய் எங்க காலில் விழுறான்?
நிர்மலா சீதாராமன் இல்லை சந்திப்பு, அது காலில் விழுவுறாங்க அப்படிங்கிறது
எல்லாம் ஒண்ணுதான், பூ பொய்ப்பம் தானே. போய் இத்தனை நாள் ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய அமைச்சர்னு உங்களுக்கு இத்தனை நாளாக தெரியாதா? இத்தனை நாளும் வந்து டெல்லியில நடந்த அந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து இவர் போனதே இல்லை, ஸ்டாலின் போனதே இல்லை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு.
நிதி ஆயோக்
ஏன் வந்து இந்த டாஸ்மார்க் சம்பந்தமா வரும்போதும் இல்லை உதயநிதி ஃப்ரெண்டுக்கு அந்த ரைடு வரும்போது மட்டும் அங்கே போனாரு? ஏன் போனாரு? அப்போ அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னு அங்கேயும் பிஜேபியும் திமுகவும் ஒன்றும் இல்லை, ஒன்றுக்குள்ள ஒன்று. ஏன்னா அவங்களும் அதே தான் பண்றாங்க. சும்மா அவங்கெல்லாம் எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து அரவணைச்சிக்கிறாங்க. அவ்வளோ பண்றாங்கல்ல, டக்குன்னு அவங்க கைதோ நடவடிக்கை ஏதாச்சும் நடக்குதா? எதுவும் நடக்காது. இவர் அங்கே போய் அங்கே கையை கொடுத்த உடனே எல்லாம் முடிஞ்சிடும். இவங்க எனக்கும் ஒன்றும் புரியல, இத்தனை கோடி திருடி என்னதான் செய்ய போறீங்க? லட்சம் கோடி வச்சு என்னையா செய்ய போறீங்க? எனக்கு புரியல. கருணாநிதி வரும்போது இவ்வளோதான் எங்களுடைய சொத்து, இவ்வளோதான் இருந்தது அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து ஆசியாலேயே பெரிய பணக்கார அம்பானி அதானி எல்லாம் கிடையாது, திமுக குடும்பம் தான்.
இல்லை, இப்போ அதுதான் சொல்றாங்களா, உங்களுடைய கொள்ளையடிச்ச பணம் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா, அப்போ இவ்வளோ விஷயங்கள்லேருந்தும் தப்பிக்க விடுறது அந்த பணம் தானா?
ஆமா, இப்ப பணம் இவங்க வந்து இடி வந்து ரைடு வந்திருக்காங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே பிஜேபி பெரிய படம் காட்டுச்சு. இன்னைக்கு அவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கலையே. அப்போ பங்கு வாங்கிட்டாங்க அவங்களும், அவ்வளவுதானே? இல்ல அப்படித்தானே நம்ம பாமர மக்கள் புரிஞ்சுக்க முடியும். நீ சரியான ஆளா இருந்தா ஆக்ஷன் எடுத்திருக்கணும்ல. அப்போ அதுதானே அதை அவங்கள பாதுகாக்குது. நீ எவ்வளவு வேணாலும் அடி, என்ன கொஞ்சம் கவனிச்சுக்கோ, நான் உன்னை திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ என்ன திட்டுற மாதிரி திட்டு, நம்ம மக்களை ஏமாத்திடுவோம். இன்னைக்கு வர அப்படித்தானே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. கடைசி வரை பிஜேபி எதிர்ப்பு மட்டும்தானே அவர்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குது.
இப்போ தமிழக அரசியல திமுக எதிர்ப்புங்கிறதுல தானே ஓடிக்கிட்டு இருக்கு காலங்காலமா.
திமுக எதிர்ப்பை தானே செய்யணும், திமுக தானே தீய சக்தி.
அப்ப அண்ணா திமுக ஒன்றும் பண்ணக்கூடாது.
நாங்க தான் தெளிவா சொல்லிட்டோம்ல, இந்த மாதிரி நீங்க பேசுவீங்கன்னு தெரிஞ்சு தானே தலைவர் தெளிவா சொல்லிட்டாரு. போட்டியில இல்லாதவங்களை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
ஆனா அவங்களோட தலைவர்களுடைய விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம்.
நீங்க தலைவர்கள்லாம் யாருக்கும் சொந்தமானவங்கெல்லாம் கிடையாதுங்க.
இல்லை, இப்போ இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன்.
சொல்லுங்க.
ஜெயலலிதா அம்மையார் 2006-7 காலகட்டங்களில் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படங்களை விஜயகாந்த் அவர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் அவர்களை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்பில் கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படங்களையோ பெயர்களையோ அவர்களுடைய புகழையோ ஒருத்தவங்க பேசுறது, அதுவும் குறிப்பிட்ட கட்சி சார்ந்தவங்க பேசுறத நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்போ அவங்க சொன்னாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் சொன்ன ஒரு விஷயத்தையே டிவிகேவனுடைய தலைவர், எம்ஜிஆர் அவர்களுடைய விஷயங்களையே டிவிகேவனுடைய தலைவர், அண்ணா அவர்களுடைய விஷயங்களையே டிவிகே தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது?
அதாவது அதுக்கும் அவர் தெளிவாக கொடுத்துட்டார். ஃபஸ்ட்டு மறைந்த தலைவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்த யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா?
நாளைக்கு கலைஞர் போட்டோ வச்சுக்கிட்டு கூட ஒருத்தவங்க வரலாம்.
மறைந்த தலைவர்களுடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்த யாராலையும் தடுக்க முடியாது, சட்டப்படி தடுக்க முடியாது. நம்ம இஷ்டம், நம்ம இவர் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது. அவர் வந்து எங்களுக்கு கொள்கை தலைவர் யார் யாருன்னு சொல்லிட்டார். அப்புறம் எதுக்கு அண்ணாவும் எம்ஜிஆரும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். அண்ணாவும் எம்ஜிஆரும் நம்ம யாரை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டாங்களோ அவங்க வழியில அவங்க கொள்கைக்கு தலைவராகவும் அவங்கள தான் வச்சுருந்தாங்க. அதனால இந்த அரசியல் வழிகாட்டி அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். ஏன்னா 62லயும் 77லயும் இவங்க ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டினாங்க. அந்த காலத்து சூழ்நிலையில அந்த காலத்து மக்களுக்கு அன்னைக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அப்போ அவர்களை நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு என்ன இந்த எலெக்ஷனுக்கு என்ன வழிகாட்டுதல் வேணுமோ அவங்க கிட்ட இருந்து எடுத்துப்போம். அவங்க எலெக்ஷன் மூலமா என்ன மாற்றத்தை தமிழகத்துல ஏற்படுத்தினாங்களோ அந்த மாற்றத்தை இன்னைக்கு ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
ஓகே, அவங்க ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்தவங்க தானே,
மறைந்த தலைவர்கள் எந்த கட்சி சார்ந்தவங்களும் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க.
கலைஞர் அவர்களை உட்பட்டு சொல்றீங்களா?
யாருனாலும் சரி, வேணுமா வேண்டாமா நம்ம தான் முடிவெடுக்கணுமே தவிர மறைந்த தலைவர்கள் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம அவங்க மூலமா இன்ஸ்பயர் ஆயிருக்கோம்.
அப்போ உங்க கட்சிக்குன்னு என்ன தனித்துவம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க ஒரு
தலைவர்களுடைய வழிகாட்டுதல் இன்ஸ்பயர் ஆனா நம்ம எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதான். நம்மளை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும். எல்லா இதையும் நம்ம எடுக்கலையே. எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்கல்ல, 50 வருஷத்துக்கு தலைவர்களுக்கா பஞ்சம் இங்க. ஆனா அவங்க ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு வழிகாட்டியா தெரியுறாங்க.
தத்துவங்களுக்கு தான் பஞ்சமா?
ஆமா, அவங்க இந்த இடத்துல ஓகே அப்படின்னு எங்களுக்கு தோணுது, அதனால எடுத்துக்கிறோம்.
நாளைக்கு கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்களுக்கு யார் வேணும் யார் வேண்டான்னு நாங்கள் முடிவு பண்ணிப்போம். நீங்கள் எக்ஸ் ஒய் இசட் என்ன வேணாலும் போட்டு போங்க, எங்களுக்கு யார் வேணும் வேண்டாம்னு நாங்கள் முடிவு பண்ணிப்போம்.
டிவிகேவை முடக்குவதற்கு எப்படியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சதன் பிறகு விஜய் அவர்கள் பேசின காஞ்சிபுரம் மீட்டிங், பாண்டிச்சேரி மீட்டிங், இந்த மாதிரியான விஷயத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்திருந்தாங்க. இப்பயும் முடக்குவதற்குன்னா அது என்ன மாதிரி முடக்குவதற்கு?
84 கண்டிஷன் போட்டாங்களே.
பாண்டிச்சேரியில்
வெயில் வந்தா இங்க வெயில் வந்தா என்ன செய்வ, நிழல் மழை வந்தா என்ன செய்வ?
இல்ல, முடக்குவதற்குன்னா கட்சியே முடக்குவதற்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா?
ஆமா, கட்சியை முடக்குவதற்கும் ஒண்ணு, பரப்புரையை முடக்குவதற்கும் ஒண்ணு, எல்லா வகையிலையும் முடக்குவதற்கு தான். விஜய் வெளில வந்துடக்கூடாது, விஜய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இதுல திமுக தீவிரமா தானே இருக்கு. நாங்க அவரும் அதே தான் கேட்டாரு, டிவிக்கே தான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லைல்ல, நீங்க வந்து அப்போ ஃப்ரீயா விட்டு உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. நீங்க வந்து எவ்வளோ நிபந்தனை வேணாலும் விதிங்க, நீங்க கொடுத்த 84 நிபந்தனையும் நாங்கள் ஃபாலோ பண்ணி காட்டிட்டோம், எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு விஜய் சார் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் மேலே ஏறினாரு, அதெல்லாம் நிபந்தனையை விட்டு தாண்டறதா
ஆனால் சரிங்க, 40,000 பேர் வந்தான்.
இன்னைக்கு?
ஆமாம், ஒருத்தன் மேலே ஏறினான். இப்போ இந்த அவன் மேலே ஏறினதுக்காக யார் தூக்கில் போடலாம் சொல்லுங்கள்? அங்கே நின்ன விஜயை தூக்கில் போடலாமா, போலீஸ்காரனை தூக்கில் போடலாமா, இல்லை கட்சிக்காரங்க எல்லாத்தையும் தூக்கில் போடலாமா? யார் தப்பு?
ஏறினவர் மேலதான் தப்பு.
அந்த கண்ணோட்டம் ஃபஸ்ட்டு வேணும். பைத்தியக்காரன் மாதிரி பேசவே கூடாது. ஏன்னா நீங்கள் கேட்குறது சொல்ல, நான் வரும்போது கூட ஒரு போஸ்ட் பார்த்தேன். சமூக ஆர்வலர்னு ஒருத்தன் போட்டிருந்தான், லூசு மாதிரி போட்டிருந்தான், தற்குறிகளா அப்படின்னு. ஒரு பையனோட செயலை வச்சு எல்லாருக்கும் முத்திரை குத்துவீங்களா? அப்போ நீ எவ்வளோ கேவலமான மனநோயில இருக்க, இல்லை திமுகவோட சொம்பா இருக்க? திமுக சொம்பு தான் அப்படி சொல்லுவான். எந்த கட்சிக்காக இவ்வளோ நிபந்தனைகள் உண்டா? எந்த கட்சி தலைவராச்சு இப்படி ஒரு அறிக்கையை முந்தின நாள் விட்டுருக்காரா? இவன்லாம் வராத, அவன்லாம் வராத, இவன்லாம் வராத, அவன்லாம் வராதுன்னு காசு கொடுக்குறீங்க, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்குறீங்க. ஏன் இப்ப நடத்தீங்களே இளைஞரணி மாநாட்டு, எல்லாத்துக்கும் எல்லாம் தான் கொடுத்தீங்க. சரக்கு மட்டும் தான் கொடுக்கல. சரக்கு அவன் போய் கியூல ஒன்றுன்னு பாவம் கஷ்டப்பட்டு வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தான். அது கூட வீடியோ பார்த்தோம்.
இதுல கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்களா?
சொல்லுங்க.
இளைய பெரியார்.
இளைய பெரியார் அதுக்கும் சொல்லியாச்சு.
இல்ல உங்க
அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேண்டாமா? அவர் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சூப்பராக ஒரு வீடியோ மிட் நைட்டில் போடுவார். அவர் இளைய பெரியாரா? பெரியார் பேரை வச்சுக்கிட்டு பெரியாரை கேவலப்படுத்தாதீங்க, சரிங்களா?
இதுல கொடுத்தவரு அமைச்சர்.
பெரியார் பேரை வச்சுக்கிட்டு பெரியாரை கேவலப்படுத்தாதீங்க. பெரியார் வந்து மக்களுக்காக சமூக நீதிக்காக இருக்கிற தலைவர். நீங்கள் மன்னராட்சின்னு நாங்கள் சொன்னதை அந்த இடத்துல சேர் போட்டு மன்னராட்சின்னு ஒரு இதை உருவாக்குனீங்க. உங்கள்
இன்னைக்கு கூட விஜய் சாருக்கு செங்கோல் மாதிரி Sengottaiyan சார் வந்து கொடுத்தாங்களே.
செங்கோல் எல்லாருக்கும் கொடுக்கறது தான். அது வந்து அரசாட்சிக்கு வர்றது அப்படிங்கிற அடையாளமாக கொடுக்கறது, சரியா? ஆனால் மன்னராட்சி அப்படின்னு நாங்கள் சொல்கிறது எந்த அடிப்படையில் அப்படின்னா, அப்பா, தாத்தா, பேரன், அதான் மன்னராட்சி. மற்ற எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு சில நார்த் இந்தியா கட்சியில் இருக்குது. இவர் தான் அவங்களுக்கு குருவாக இருந்திருப்பார் போல, கலைஞர் தான். திமுகவே அவர் ஆரம்பித்த கட்சி கிடையாதுல்ல, யாரோ ஆரம்பித்த கட்சியை ஹைஜாக் பண்ணிக்கிறாரு. அது அவருக்கு கைவந்த கலை தான். அதில் பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அதனால் இவர்கள் வந்து என்னென்ன வேஷம் போட்டாங்களோ அதை விட ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னார். மீடியா ரேடியான்னுக்கிட்டு மீடியாவில் வந்துக்கிட்டு இந்த அண்டாவாயன் செந்திலுக்காக தான் நான் நினைக்கிறேன்.
இது குறிப்பிட்டு
ஆமாம் ஆமாம், அண்டாவாயன் செந்தில் நல்லா போட்டுக்கோங்க. அண்டாவாயன் செந்தில். திமுகனா திமுகன்னு போடு, உனக்கு தைரியம் இல்லை? திமுகனா திமுகன்னு போடு,
இல்ல இந்த இடத்துல அவர் சொன்ன ஒரு உதாரணத்தையே நான் சொல்றேன். இல்ல
திமுகனா திமுகன்னு போடு. நான் எத்தனை இடத்துல போயிருக்கேன், 5 பேர் இருப்பான். ஒருத்தன் திமுக, ஒருத்தன் அரசியல் விமர்சகர், ஒருத்தன் பத்திரிகையாளர், ஒருத்தன் சமூக ஆர்வலர், எல்லா பயிலும் திமுக தான். ஏன் அவ்வளோ கேவலமாக இருக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு வந்து ஒருத்தரை எதிர்கொள்ள உங்களுக்கு அவ்வளோ பயமா இருக்கா? டிவிக்கு எதிர்கொள்ள அவ்வளோ பயமா இருக்கா? உங்கள்கிட்ட சரக்கு இல்லை, உங்ககிட்ட கொள்கை செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. கொள்ளையடிக்கிறது மட்டுமே குறிக்கோளாக வச்சிருக்கீங்க. இன்னைக்கும் எத்தனையோ துறைகள் மிகவும் நலிந்து நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, அதுலேயும் ஊழல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் கடன் வாங்கி காசு கொடுத்து, நான் மகளிருக்கு காசு கொடுக்குறேன், நான் வந்து மாணவர்களுக்கு காசு கொடுக்குறேன், அது கொடுக்குறதெல்லாம் தப்பு இல்லை. தலைவர் சொன்னார், நாங்கள் வந்து மக்கள் பணத்தை மக்களுக்கு கொடுக்குறத தப்புன்னு சொல்ல.
மக்கள் பணத்தை கொடுக்கறது எப்படி இலவசமாகும்?
ஓசிக்கு போகிற ஓசி காசு தானே, லிப்ஸ்டிக் பூசினியா, அதை தப்புன்னு சொல்கிறோம். அதை தாண்டி இதை ஒரு நிர்வாக ரீதியாக அணுகுனா, ஒரு கடன் வாங்குறீங்க நீங்கள், உங்களுக்கு ஒரு 1 லட்சம் தரோம், அதை எடுத்து நீங்கள் தொழில் பண்ணுவீங்களா, இல்லை வீடு கட்டுவீங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட டூர் போவீங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி கொடுவீங்களா? கடன் வாங்குறீங்க, என்ன பண்ணும்?
கடன் அடைக்கிறது,
ஒன்று தொழில் பண்ணலாம், இல்லை வீடு கட்டலாம்.
வேலைக்கு போகலாம்.
முதலீடாக இருக்கணும், அப்போ தான் அது அடுத்தவங்களுக்கு அது பயன்படும். இவங்க கடன் வாங்கி சேலரி போடுவாங்க. ஏன் கடன் வாங்கி சேலரி போடுறாங்கன்னா, அவங்க துறைகள்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு. ஏன் துறைகள்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அதில் ஃபுல்லாக ஊழல் பண்ணுறாங்க. மின்சாரத்துறை எவ்வளவோ நலிஞ்சு போய்கிட்டு இருக்கு, ஆனால் அதில் போய் நிலக்கரி ஊழல், அதில் போய் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல். போக்குவரத்துறை எவ்வளவோ நலிஞ்சு போய்கிட்டு இருக்கு, அதுலேயும் ஊழல். பால்வளத்துறை எவ்வளவோ நலிஞ்சு போய்கிட்டு இருக்கு, அதுலேயும் ஊழல். உங்களால் ஒரு துறையை கூட லாபமாக வர வேண்டாம். அரசாங்க துறைகள் லாபம் சம்பாதிக்க கிடையாது, ஆனால் செல்ஃப் சஸ்டெயின் ஆகணும்ல. இது ஆகிக்கிட்டு இருந்தது தானே கடந்த 10 வருஷம். நான் சொல்றது ரொம்ப நாளைக்கு இல்லை, கடந்த 10 வருஷம் தமிழகத்தோட நிதி நிலைமை ரொம்ப சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கு.
அதில் அதிமுகவும் அடங்கும்.
ஆமாம், அடங்கும் அடங்கும். கடந்த 10 வருஷத்துல பல லட்சம் கோடிகள் கடன் வாங்கிட்டாங்க.
இல்லை, இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி. இன்னைக்கு விஜய் சார் பேசும்போது வந்து இந்த பீக் ஹவர்ஸ் சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்படி அந்த டைம்ல வந்து அதிகம் சார்ஜ் பண்றதுனால தான் ப்ரைவேட்ல கரண்ட்டை வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்ன ஒரு விஷயம், இப்போ இந்த ஒரு ரீசன்ட் டைம்ல வந்து 6% கரண்ட் பில்லினுடைய உயர்வை வந்து ஏற்றிருக்காங்க. காரணம், கஜானா வந்து காலி ஆயிருச்சு. அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும், திமுக, அதிமுக, டிவிகே எது ஆட்சிக்கு வந்தாலும் கரண்ட் பில்லு இப்போ ஏற்றப்படலை, ஆனால் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா டபுளாக ஏற்றப்படும், ஏன்னா கஜானா காலி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது உண்மையா?
100% உண்மை.
விஜய் சார் வந்தாலும் அதான் நடக்கும்.
நடக்காது. மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு வர்றாங்கன்னா நடக்காது. அதெல்லாம் நாங்கள் வந்து கடந்த 6 மாசமாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்க. நாங்கள் தளபதி வந்து தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது அவர் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்காரு, எது நடக்க சாத்தியமோ அதை மட்டும் தான் செய்வோம்.
இவங்களும் சொன்னாங்க
திருடணும்னு நினைக்கிறவங்க அதை செய்ய முடியாது. சர்வீஸ் பண்ணணும்னு மைண்டில் வந்து அதை செய்ய முடியும். நாங்கள் சர்வீஸ் பண்ணணும்னு மைண்ட் செட்டில் வர முடியும். எங்களால் இருக்கிற டேரிஃப்லேயே அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போக முடியும்.
கரண்ட் பில்லை ஏற்றாமலே பண்ண முடியும்.
ஆமாம், தாராளமாக பண்ணலாம்.
எப்படி பண்ண முடியும்?
ஆனால் இல்லை, அது திட்டங்கள். அது
இல்லை, இவங்களும் அதானே சொன்னாங்க 21ல.
ஆமாம், நீ சொன்னியே இப்போ வந்து மின்சாரத்துறை கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி லாஸில் போய்கிட்டு இருக்க. அதாவது அரசாங்கத்தோட 9 லட்சம் கோடி கடன் இல்லாமல் மின்சாரத்துறை மட்டும் ஒரு 2 லட்சம் கோடி அரவுண்டு லாஸில் போய்கிட்டு இருக்கு.
சரியான அமைச்சர் இல்லாததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சா?
பொறுப்பற்ற நிர்வாகம், திருடுறது அவ்வளோ நலிந்து. அதாவது ஒருத்தன் வீடு வந்து ஏதோ ஒரு விபத்தில் உடஞ்சி கிடக்கு, எரிஞ்சு கிடக்கு, உள்ள காசெல்லாம் இருக்குது. அவனை காப்பாற்றாமல் அந்த காசை திருடுறவன் எவ்வளோ மோசமானவனோ அவ்வளோ மோசமானவங்க இந்த கடந்த 10 வருஷத்தில் ஆட்சியில் இருந்தவங்க, முக்கியமாக செந்தில் பாலாஜி. அது எவ்வளோ நலிவடைந்து போய்கிட்டு இருக்கு. அதில் போய் 6000 கோடிக்கு நிலக்கரி ஊழல், அதில் போய் 400 கோடிக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல். இன்னைக்கு வரை அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை.
அதானியை பற்றி வாய்க்கிலேயே வந்து மத்திய அரசுக்கு எதிராக பேசும்போதும் எலெக்ஷன்லையும் பேசுகிறாங்கல்ல, அதானிக்கு கூட்டுக்கொள்ள தானே, அதானி கூட சேர்ந்துக்கிட்டு 12 ரூபா 14 ரூபாய்க்கு கரண்டை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு காற்றாலையிலையும் சரி மாற்று எரிசக்தியில் வர்ற கரண்டை வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த சைடு அனல் மின் நிலையம் வந்து இருக்கிறதுலேயே பழசாயிடுச்சு. அதில் நீங்கள் எரிசக்தி தயாரிக்காமல் இருந்தாலே லாபம். அதில் தயாரிக்கிறது A1 ரேட்டில் ஒரு நிலக்கரியை வாங்குறது, காசு கொடுக்கறது 20 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 30 ரூபா கொடுக்குறது. ஆனால் 20 ரூபாய்க்கு உள்ள கறி வராமல் 5 ரூபா கறியை அவன் அனுப்புவான். அதை தூக்கி இதில் போட்டு எரிப்பாங்க. இது ஏற்கனவே டேமேஜ் ஆனது, இதை எரிச்சா இன்னும் டேமேஜ் ஆகும். 20 ரூபா கறியை போட்டால் ஒரு யூனிட் வருதுன்னா 5 ரூபா கறியை போட்டால் காய் யூனிட் கூட வராது. இது எல்லாமே எரிஞ்சு போன ஒரு வீட்டில் இருந்து எப்படி திருடுறானோ அந்த மாதிரி திருடிக்கிட்டு இருக்காங்க. எந்தவித மனசாட்சியும் இல்லாமல் திமுக அரசு திருடிக்கிட்டு இருக்கு. எல்லா துறையும் இப்படி தான் இருக்கு. நீங்கள் இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையும் இப்படி தான் இருக்கு. எப்படி மனசாட்சி இல்லாமல் திருடுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதில் ஒரு பக்கம் வந்து கரண்ட் பில்லை ஏற்றியாச்சு, இன்னொரு பக்கம் வந்து சொத்து வரி ஏற்றியாச்சு, எல்லாம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏற்றி ஏற்றி திருடுறாங்க. 100% தமிழக அரசோட நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, திவாலாகிற சூழ்நிலையில் இருக்குது. இதை வந்து நேர்மையான நிர்வாகம், தளபதி மாதிரி ஆட்கள் வந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்.
இதுவரைக்கும் நிர்வாக பொறுப்புல இருந்தவங்களே இப்ப ஆட்சியில தான் இருக்காங்க. அவங்களுக்கே நிர்வாக பொறுப்பை கொடுக்கறதுல இவ்வளவு தடுமாற்றம் இருக்குன்னா புதுசா வர்றவங்க கரெக்டா கொடுப்பாங்கன்னு எப்படி ஒரு நம்புறது?
இவ்வளோ நாள் இருக்கவன் திருடுறான், புதுசாக வரவன் திருட மாட்டான், அவ்வளோதான்.
இல்ல புதுசா வர்றவங்க திருட மாட்டாங்கன்னா ஏன் விஜயகாந்த் அவர்கள், கமல் அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கை நழுவி போச்சு?
அது மக்கள்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் இன்றைக்கி மக்களுடைய பேராதரவு எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக 2026 2.5 கோடிக்கு மேலே வாக்குகளை பெற்று தளபதி அவர்கள் சிஎம் ஆகிறாரு. எல்லா துறையும் சீரமைச்சு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க தான் போகிறாரு. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. தீய சக்தி திமுகவை இந்த தூய சக்தி டிவிகே விரட்டி அடிப்பது நிச்சயம்.
ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது இப்போ பரந்தூர்ல பேசும்போது கொல்லம்பட்டம் அம்மன் துணை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அந்த ஸ்பீச்சை ஆரம்பிச்சதா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து காளிங்கராயர் அவரை பத்தி விஷயத்த பேசிட்டு அதுக்கப்புறம் பேசுறதா இருக்கட்டும், ஓவரால் அந்த தெய்வ நம்பிக்கை அங்க யார் மக்கள் மத்தியில பெரிய நம்பிக்கையா இருந்தாங்களோ அவங்கள பத்தி அந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறது மூலியமா குறிப்பிட்டு அந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய மக்கள் அந்த சமூகத்தை அந்த ஓட்டை எதுவும் குறி வச்சு பேசுறதா, இல்ல அங்க இருக்க நம்பிக்கையை கை வச்சு பேசினா நமக்கு இந்த ஸ்பீச் இன்னும் ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதா, எப்படி பாக்குறது?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கேன், அதுக்கு மனசாட்சிப்படி உண்மையை மட்டும் சொல்லணும். இளைஞரணி மாநாடு நடந்ததா? அது ஃபுல்லாக பார்த்தீங்களா? A to Z. நீங்கள் வந்து இந்த துறையில் இருக்கிறதுனால பார்த்தீங்களா, இல்லை துறையில் இல்லாட்டாலும் பார்ப்பீங்களா?
இல்லைனாலும் பார்ப்பேன், ஏன்னா செய்தி ஃபாலோ பண்றது பார்க்குறவங்க பார்ப்பாங்க, செய்தியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க பார்ப்பாங்க.
எல்லாரும் பார்ப்பாங்களா? யார் பார்ப்பாங்க? பொதுவாகவே ஒரு பர்சன்டேஜ் சொல்லுங்களேன். திமுக நீங்கள் இந்த மனநிலை, சமூகத்தோட மனநிலையை மனசில் வச்சுக்கிட்டு திமுகவோட இளைஞரணி மாநாடு நடக்குது, இதை யார் பார்ப்பாங்க? எத்தனை பர்சன்டேஜ் பார்ப்பாங்க?
ஒரு 30% 40% பார்ப்பாங்க,
ஆமாம், தளபதி
அதிகமாகவே பார்ப்பாங்க.
இதை இன்னைக்கு அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஜாலியாக இருந்த ஒரு இளைஞர் கூட்டம் பார்க்குது. அதுவும் அவங்களே சொல்கிறாங்க, அண்ணா நாங்கள்லாம் வந்து அரசியலே பார்க்க மாட்டோம், ஆனால் நம்ம விஜய் அண்ணா வந்துட்டார்ல அதனால நாங்கள் அரசியல் பார்க்குறோன்னு. தளபதி அவர்கள் எந்த ஒரு இடத்துல பேசினாலும் அந்த இடத்தோட பெருமை, அதில் முக்கியமான நிகழ்வுகள், வரலாறு எல்லாத்தையும் சொல்கிறது காரணம், ஏன்பா நீ ஈரோடில் தான் இருந்து பேசுகிற, ஈரோடுக்காரனுக்கு அது கூட தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தளபதி முன்னாடி நிற்கிற அப்படி இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
இல்லை குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து அந்த ஓட்டை கவர் பண்ணும்.
எல்லாம் காமனாக உள்ளது தான். ஒரு நல்ல விஷயம், ஒரு கதை சொன்னார், அணை கட்டுறாங்க, வருது, நல்ல விஷயத்துக்கு கதை சொல்கிறாங்க, இவங்க கதையை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அன்னைக்கு அந்த அணை, அந்த தண்ணி அதெல்லாம் அங்கே முக்கியம் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக. அகைன் இது மஞ்சள் விளையிற பூமி, அங்கே போய் ஈரோடுக்காரங்களுக்கு தெரியாதா அது மஞ்சள் விளையிற பூமின்னு? ஆனால் தளபதியோட இந்த உரை உலகம் ஃபுல்லாக உள்ள தமிழர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் அங்கே உள்ளவங்களுக்கு மட்டும் பேசலை, அவர் பேசும்போது லைவு எல்லா தொலைக்காட்சியிலையும் போகுது, பெரும்பாலான யூடியூப்ல live போகுது. அந்த அந்த அவுட் வாங்கி அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க 30,000 இருக்கலாம், பார்க்குறவங்க 3 கோடி பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த ஊரை பற்றின பெருமையும் வரலாறும் பிரச்சனைகளும் எல்லாமே கொண்டு போய் சேர்க்கணும்ல. அப்போ அவர் அதை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம். அதனால தளபதி எங்கே போய் பேசினாரும் அவர் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா உள்ள எல்லா தமிழர்களுக்குமா பேசுகிறாரு. அதனால தான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறாரு. லோக்கல் இஷ்யூ, லோக்கலில் உள்ள ஒரு கதை, இல்லை லோக்கலில் உள்ள ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அவங்க லோக்கலோட பெருமை எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் கேட்ட ஒரு கேள்வி தான், அரசு நிகழ்ச்சியை வந்து ட்ராமா அப்படின்னு குறிப்பிட்டதாக இருக்கட்டும், வாயிலே வடை சுடுறதுக்கு நாங்கள் என்ன திமுகவா அப்படிங்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றதுனால தமிழக அரசியல்னாலே டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிறத எடுத்துட்டு டிஎம்கே டிவிகே அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ்க்கு டோட்டலாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் ஓவரால் அஜெண்டாவே.
நரேட்டிவ் எல்லாம் இல்லைங்க. கடந்த 6 மாசமா முக்கியமாக டிஎம்கே டிவிகே தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. இது நரேட்டிவ் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் மனசுலயே டிஎம்கேவா டிவிகேவா?
அப்புறம் மேடைக்கு மேடை எல்லா இடத்துலையுமே இதே சொல்லணும், ரிப்பீட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா தானே? அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டாரு. ஏன்பா எல்லாமே என்கிட்ட இந்த எல்லாம் அந்த விவாதம்னு அவங்க திமுக காரனே 5 பேர் உட்கார வச்சு பேசுறான்ல, அவனுக்கான பதில் தான் இன்னைக்கு எல்லாமே. நான் என்ன பேசணும்னு நீ சொல்லாத, நான் எவ்வளோ நேரம் பேசணும் நீ சொல்லாத. 9 நிமிஷம் பேசுமா, 10 நிமிஷம் பேசுமா, அதில் என்ன விஷயம் இருக்குன்னு பாரு. பொய் சொல்றதுக்கு நான் வடை சொல்றதுக்கு நான் ஒன்றும் திமுக இல்லை. இது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குற பதில் தான். எத்தனையோ விஷயத்துல எத்தனையோ விவாதங்கள்ல இவர்கள்லாம் பண்ண இவர்கள்லாம் கேட்ட எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு பதில் சொல்லிட்டாரு.
மாநிலத்துல ஒரு பெரிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக, அந்த அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஆளும் கட்சி, அதாவது மத்தியில ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய பாஜக, இந்த கூட்டணியெல்லாம் புறம் தள்ளிட்டு டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு விஜய் வந்துட்டாரு.
மக்களுக்கு தெரியும், மக்கள் அதை தான் பேசுகிறாங்க, மக்கள் பேசுகிறது தான் அவரும் பேசுகிறாரு. இன்னைக்கு களத்தில் பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் டிஎம்கேவா டிவிகேவா அதான் இருக்குது. அதை தாண்டி வேறு எதுவும் இல்லை.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.